கூடா இரணியனை கூறுகிறாள் மார்பிறந்த ஓடா அடலரியை உம்பரார் கோமானை தோடார் நறுந்துலாய் மார்பனை ஆர்வத்தால் பாடாதார் பாட்டொன்றும் பாட்டல்ல கேட்டோமே. அன்பு பெரியவர்களே, நமது சேனலின் மூலமாக இன்றைய தினம் நாம் கேட்கவிருக்கின்ற ஜோதிட தலைப்பு மாந்தியும் குளிகனும் ஒன்றா? நவ கோள்களுக்கு இணையாக உபக்கோள்கள் சொல்லப்பட்டுள்ளன. சனிபத் குளிகோபுரோக்தம் குருவத் யமகண்டகே சனிவத் குளிகோபுரோக்தம் சனிவத் குளிகோபுரோக்தம் குருவத் யமகண்டகே அர்த்தப்பிராகரே புதவத் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதாவது சனி பகவானை போன்று குளிகனும் குரு பகவானை போன்று யமகண்டனும் பலன் தருவார் என்று பலதீபிகை ஆசிரியர் சொல்கின்றார். அடுத்ததாக ஒரு பாடல் ஒன்றில் அதே பலதீபிகை ஆசிரியர் என்ன சொல்கின்றார் என்று தெரியுமா? அசுபப்பிரதானோ குளிகோபலியன் சுபப்பிரதானோ யமகண்டகஸ்யாத். அசுபங்களை செய்வதில், தீமையை செய்வதில் குளிகனுக்கு இணையான கிரகம் வேறு இல்லை. சுபங்களை தருவதில் யமகண்டகருக்கு நிகரான கிரகம் வேறில்லை என்று சொல்லுகின்றார். இது சம்பந்தமான சில பதிவுகளை அடுத்து நாம் காணலாம். இங்கு நாம் காண இருப்பது குளிகன் என்றும் மாந்தி என்றும் சொல்கின்றார்களே, அதிலும் தமிழக ஜோதிட பெருமக்கள் குளிகன் என்பது வேறு, மாந்தி என்பது வேறு, இது கேரளாவில் மட்டும்தான் பார்க்கப்படுகின்றது, தமிழ்நாட்டில் எங்கும் இல்லை என்றெல்லாம் பிரச்சாரம் செய்கின்றார்கள். ஆனால் உண்மையில் குளிகன் என்றாலும் மாந்தி என்றாலும் அது சனியை போன்று பிரதிபலிக்கின்ற ஒரே கோள்தான் என்பதற்கு ஆதாரமாக ஜாதக பாரிஜாதம் 2ஆம் அத்தியாயம் 5ஆம் ஸ்லோகத்தில் கோள்களுடைய பெயர்களை பட்டியலிருக்கின்றார் வைத்தியநாத சூது. அவர் சொல்லும்போது துவஜசிகேதூரிதி பிரசித்தா பகந்தி குளிகமாந்திஹி. துவஜா சிகி கேதூரிதி பிரசித்தா. கேதுவின் பெயர்கள் கேதுவை சிகி எனவும் துவஜம் என்று சொல்லக்கூடிய கொடி என்றெல்லாம் அழைக்கின்றார்கள். வகந்தி ஜக்னகா குளிகைச்ச மாந்தி, குளிகனை மாந்தி எனவும் அழைக்கின்றார்கள் என்று சொல்கின்றார். பாருங்கள், அவரே வாக்குமூலம் கொடுத்து விட்டார்கள், குளிகன் தான் மாந்தி.
ஆனால் இதனை கற்றுக்கொள்ளாத ஜோதிட பெருமக்கள் மாந்தி வேறு குளிகன் வேறு என்றெல்லாம் பிரச்சாரம் செய்கின்றார். மலையா பிரசன்ன மார்க்க நூலுக்கு இணையான ஒரு நூல்தான் பிரசன்ன ரீதி. அந்த நூலில் சூனியத்தை கண்டறிவதற்கு, ஒருவருக்கு சூனியம் வைக்கப்பட்டுள்ளதென்றால் அதனை கண்டறிவதற்கு இந்த மாந்தியை பயன்படுத்துகின்றார்கள். அந்த விதிகளை சொல்லும்போது ஒரு இடத்தில் மாந்தியை குளிகன் எனவும் மற்றொரு இடத்தில் மாந்தி எனவும் சொல்லுகின்றார். அவர் சொல்லுகின்றார், 4 7 10 லக்கணத்தில் மாந்தியோடங்கு கேதுவும் எண்ணிலில் லோகமப்போல் சுத்திரங்கொண்டு பவிச்சது என்று சொல்லுகின்ற அவர் அடுத்ததாக என்ன சொல்லுகின்றார் தெரியுமா? அரூடோ உதயச்சந்திரானாம் கேந்திரத்தில் குளிகன் வரு என்று சொல்லுகின்றார். முதலில் மாந்தி என்று சொல்லுகின்றார், அடுத்து அதே பாடலில் குளிகன் எனவும் சொல்கின்றார். ஆக குளிகன் என்றாலும் மாந்தி என்பதும் ஒரே கோள்தான் என்பதற்கு வேறு எந்த, இதைவிட வேறு என்ன சான்று வேண்டும்? ஜாதக பாரிஜாத நூல் என்பது கற்கர் பராசரர் போன்ற மாமுனிவர்களின் கோரை என்று சொல்லக்கூடிய ஜோதிட நூல் தொகுப்பை சுருக்கமாக நான் உங்களுக்கு தருகின்றேன் என்று வைத்தியநாத சூரி என்னும் ஒருவரால் எழுதப்பட்ட நூல்தான் ஜாதக பாரிஜாத நூல். மிக பழமையான நூல்களில் ஒன்று சட்டநாத சுவாமிகள் ஜாதக வெண்பா என்று ஒரு நூல். அது 50 ரத்தின சுருக்கமான செந்தமிழ் மொழியாலான வெண்பாக்களாலான பாடல்களை கொண்டது. எமக்கு மிகவும் விருப்பமான ஒரு நூலும் கூட. அந்த நூலில் குளிகனை குறித்த தகவல்கள் இருக்கின்றன. தமிழ் நூல்களில் குளிகன் இல்லையா? 3 11 3ஆகும் கேதுஜனி நீண்ட குளிகனுடன் நேராக ஈந்தருளும் தோன்றல் செவிடாகும் என்று சொல்லுகின்றார். புலிப்பாணி சொல்லும்போது குளிகனை குறித்து தாய்மகள் ஏசலிலும் புலிப்பாணி முன்னூறிலும் குறிப்புகள் இருக்கின்றன. பாரப்பா 12 மதியம் நிற்க பகருண்ட பொம்மனுவோ மதிக்கு 8 சீரப்பா செவ்வாய்க்கு 8 தீயர் சிவசிவா ஜென்மோனுவோ அந்நிய பீஜம் ஆரப்பா விதி அரேனாம் அப்பனே அருளோடு குளிகன் சேர்ந்து என்று அடுத்து சொல்லுகின்றார். அங்கேயும் குளிகனை குறித்து சொல்கின்றார். இங்கே நூல்களை கற்றுக்கொள்ளாத தமிழக ஜோதிடர்களால் மாந்தி என்பது கேரளத்தான் சொத்து என்று அவர்களால் தான் மாந்தியை மற்றும் வைத்து பலன் சொல்கின்றார்கள். தமிழில் பலன் இல்லை என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள்.
உண்மையில் குளிகனுடைய உச்ச வீடு எது, நீச்ச வீடு எது, அவனுடைய சொந்த ராசி எது என்றெல்லாம் சொல்லுகின்ற தமிழ் பாடல் தமிழில் மணிமந்திர வைத்தியசேகரம் என்ற நூலில் இருக்கின்றது. ஆக குளிகன் என்பதும் மாந்தி என்பதும் ஒன்றே என்பது வைத்தியநாத சூரியின் ஜாதக பாரிஜாதத்தா என்ற நூலால் நாம் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. அதுவே மதந்தி யக்ஞகா குளிகச்ச மாதந்தி, குளிகனை மாந்தி எனவும் அழைக்கின்றார்கள் என்பது. அடுத்ததாக வரும் பதிவுகளில் நாம் குளிகனை பற்றி பல அற்புதமான தகவல்களை இன்றைய ஜோதிட உலகமும் ஜோதிட பெருமக்களும் தெரிந்து கொள்ளாத பல தகவல்களை தொகுத்தளிக்க இருக்கின்றேன். எனவே இதனை தவறவிடாமல் இருப்பதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள் என்று அன்போடு வேண்டிக் கொள்வது பிரசன்ன ஜோதிட வித்தகர் ஜோதிட வித்வான் அம்சி விவேகானந்தன். வணக்கம்.